வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் விவசாயி வேல்முருகன் இது வந்து நம்ம சோளக்காடு சோளத்தட்டு எல்லாம் பூட்டை விளைஞ்சிக்கிச்சு சின்ன சின்ன தட்டுலேயே பூட்டை தள்ளிடுச்சு இது இன்னொன்னும் உப்பு போடாததுனால கொஞ்சம் வளர்ச்சி இல்லை கம்மியாக இருக்குது உயரமாக வளரல நல்லா அவ்வளோ இதுக்கு மேலே அறுத்து மாட்டுக்கு போட வேண்டியது தான் தீவினியா மாட்டுக்கு சோளத்தட்டு அதுக்குள்ளார போட தள்ளிடுச்சு திரும்ப தென்னை தண்ணி வீட்டுக்கு பொருள் இருக்கு குச்சிக்காடு மழை பெஞ்சதுனால அப்படி கரு கருன்னு இருக்குது காடு ஃபுல்லாக நல்லா விளைஞ்சிருக்குன்னா சூப்பராக இருந்திருக்கும் மரமெல்லாம் இந்த குச்சி தலை வந்து மாட்டுக்கு ஆட்டு மாட்டுக்குலாம் உணவாக போடலாம் எக்ஸ்ட்ரா இருக்கிற தலையை அணக்கி தென்னை மரத்துக்கு சுற்றியும் குழி எடுத்து விட்டேன் மண் எல்லாம் இறங்காமல் இருக்கிறதுக்காக மழை அது நல்லா தண்ணி நிற்கும் அப்போ தான் மரத்தில் பாருங்கள் எது உட்காந்துட்ருக்கு ரகுடு ர பெரிய கழுகா ர கோழி கொஞ்சம் லப்புன்னு பிடிச்சி தின்ட்டு போயிடும் இது வந்து தென்னை நம்ம தோட்டத்தில் இருக்கிற தென்னை வயல் காட்ட வரும் இந்த மாமரம் தான் அதிகம் காயே கேட்கறது இல்லை மரம் தான் இவ்வளோ பெருசு இருக்குது காய் கொந்த பாட்டைக்கானம் இவ்வளோ புதையாயிப்பிச்சு இந்த வரமலாம் இது வந்து சீமா வேதனா மரம்